حي على الفلاح.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் இன்று இந்த நிகழ்ச்சியினூடாக ஒருவர் விட்டுவிட்டு போன உடைமைகளையும் சொத்துக்களையும் எப்படி பங்கிட்டு கொள்ள வேண்டும், யார் யாருக்கு அது பங்கிட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலையங்கத்தை நாங்கள் அனந்தர சொத்துக்கள் பிரிக்கக்கூடிய பாடம், இருசுடைய பாடம் என்பதாக நாங்கள் அதை சொல்லுவோம். ஜாஹிலியா காலத்தில் பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் உடைமைகள் பங்கிட்டு கொடுக்கப்படாமல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய உடைமைகளை எல்லாம் பெரியவர்களும் ஆண்களும் பகிர்ந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு அநாகரீகம், அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் நீதத்தை சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் நீதத்தை அந்த நேரத்தில் உரைத்தது. அந்த அடிப்படையில் இருசுடைய பாடம் அனந்தர சொத்து சம்பந்தமாக தொழுகையைப் போல, நோன்பை போல, ஹஜ்ஜை போல சொல்லாமல், அப்படி என்றால் தொழுகையை பற்றி சொன்ன மார்க்கம் எப்படி தொழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய முறையை நாங்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நோன்பை பற்றி சொன்ன குர்ஆன் நோன்பு பிடிக்க வேண்டிய முறை, அதை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோம். ஹஜ்ஜு செய்ய சொன்ன மார்க்கம் குர்ஆன் ஹஜ்ஜுடைய முறையை ஹுது அன்னி மனாசிக்கும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து முடித்த ஒரு ஹஜ்ஜை மையமாக வைத்துத்தான் நாங்கள் எங்களுடைய ஹஜ்ஜுடைய கடமைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அனந்தர சொத்தையும் அப்படி சொல்லிவிடாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனந்தர சொத்தை அவனாகவே வசியத்து செய்கிறான், அவனாகவே உபதேசம் செய்கிறான், அவனாகவே அதை பற்றி அதனுடைய முக்கியத்துவத்தை அவனாகவே எடுத்து பேசுகின்றான். ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அவருடைய உடைமைகள் எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும், யார் யாருக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும், அந்த சொத்துக்களை யார் நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விடயங்களை குர்ஆனில் மிக ஆழமாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட வாய் திறக்க இடம் வைக்காமல் அல்லாஹுவாகவே அதை சொல்லி முடித்து விட்டான்.
ஏன் காரணம் என்றால், சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் நாங்கள் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது, நாங்கள் பிரச்சனை பட்டுக் கொள்ளக்கூடாது. இந்த நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களாகிய நாங்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் காரணம் என்றால், நாங்கள் இந்த நாட்டில் ஒரு சிறுபான்மை சமூகமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அனந்தர சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் இஸ்லாமிய முறை பிரகாரம் முஸ்லீம்களுக்கு அவர்களுடைய உடைமைகளை பிரித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய சட்டத்தை இந்த நாட்டு சட்டம் உள்வாங்கி இருக்கிறது. 1934வது ஆண்டு ஆங்கிலேயர்களுடைய காலனித்துவ ஆட்சியின் கீழ் நாங்கள் இருக்கும் பொழுதே அந்த காலத்தில் வாழ்ந்த பெருந்தகைகள், கல்விமான்கள், புத்திஜீவிகள் அந்த சட்டத்தையும் உள்வாங்கி விட்டார்கள். அந்த சட்டம் இந்த நாட்டு சட்டத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்களுடைய உடைமைகளை அவர்களுடைய குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய முறை பிரகாரம் பிரித்து கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் இருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் அதை கொண்டு பொருந்திக் கொள்ளவில்லை. நாங்கள் இந்த நாட்டு சட்டத்தின் பிரகாரம் தான் இதை பிரித்துக் கொள்வோம் என்று சொல்லி ஒரு முஸ்லிம், ஒரு முஸ்லிமான ஆண், ஒரு முஸ்லிமான பெண் அந்த குர்ஆனுடைய சட்டத்தை புறக்கணித்து விட்டு இருக்கக்கூடிய இந்த பாரம்பரிய சட்டத்தை தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி அந்த சட்டத்தின் பக்கமாக அவர்கள் போவார்கள் என்றிருந்தால், அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை குர்ஆனே மிக தெளிவாக சொல்லிவிட்டது. வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் எதை இறக்கி வைத்தானோ அந்த சட்டத்தை யார் அமல் செய்யவில்லையோ, யார் அதன்படி நடக்கவில்லையோ, அதை எடுத்து அவர்கள் அதை தீர்ப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ, ஃபஉலாஇக ஹுமுல் காஃபிரூன், அவர்கள் நிராகரித்தவர்களாக ஆகிவிட்டார்கள், அவர்கள் நிராகரித்தவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று குர்ஆன் மிக அழகாக சொல்லுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருவருடைய வஃபாத்துக்கு பிறகு அவருடைய உடைமைகளில் எதுவுமே செய்ய முடியாது. கடன் கொடுக்க, அவருடைய ஜனாசா உடைய கடமைகள் நிறைவேற்றப்படுவதற்கு நேரடி செலவுகள் மாத்திரம், ஜனாசாவை அடப்பதற்குரிய நேரடி செலவுகள் மாத்திரம். ஜனாசாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு கூட அவர் விட்டு விட்டு போன பணத்தை பாவிக்க முடியாது. ஜனாசா அண்டைக்கு ஜனாசாவுடைய தினத்தில் ஜனாசாவுடைய வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு உணவு கொடுப்பதற்கு, சாப்பாடு கொடுப்பதற்கு கூட அவர் விட்டு விட்டு போன பொருள் பாவிக்கப்பட முடியாது, உடைமைகள் பாவிக்கப்பட முடியாது. நேரடி செலவு, கஃன் செய்வதற்கும், கஃன் துணி வாங்குவதற்கும், கபரு வெட்டுவதற்கும், அந்த ஜனாசாவை டிரான்ஸ்போர்ட் பண்ணுவதற்கும், எடுத்துக்கொண்டு போவதற்கும் தேவையான செலவுகள் ஏதும் இருக்குமென்றால் அந்த செலவு மாத்திரம்தான் அவர் விட்டு விட்டு போன பணத்திலிருந்து செய்ய முடியும். இரண்டாவதாக அவருடைய கடன் நிறைவேற்றப்பட வேண்டும். மூன்றாவதாக அவருடைய வசியத்துகள் ஏதும் இருந்தால் அது நிறைவேற்றப்பட வேண்டும். நாலாவது அவருடைய விட்டு விட்டு போன பொருள் அனந்தரக்காரர்களுக்கு மத்தியில் அது முறையாக பங்கு வைக்கப்பட வேண்டும். ஆணுக்கு இவ்வளவு, பெண்ணுக்கு இவ்வளவு, கணவன் மௌத்தாக இருந்தால் மனைவிக்கு இத்தனை வீதம், மனைவி மௌத்தாக இருந்தால் கணவனுக்கு இத்தனை வீதம் என்று சொல்லி மிக துல்லியமாக மிக அழகாக சொல்லி இருக்கிறது. நாங்கள் பிரச்சனை பட்டுக் கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையவே கிடையாது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள், இந்த விடயத்தில் கவனம் செலுத்துங்கள். ஏன் காரணம் என்று சொன்னால், இது ஒரு அநியாயம். ஹக்குகள் யாருக்குரிய ஹக்கு யாருக்கு போய் சேர வேண்டுமோ அந்த ஹக்கை கொடுக்காமல் இருப்பது, அந்த ஹக்கை அவரிடத்தில் கொண்டு போய் சேர்த்து விடாமல் இருப்பது ஒரு அநியாயம் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்று நூற்றுக்கணக்கான அனாதைகளுடைய உடைமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, சூறையாடப்பட்டிருக்கிறது, அபகரிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நிர்வகித்து நீங்கள் பெருத்ததுக்கு பிறகு உங்களிடத்தில் இதை ஒப்படைப்போம் என்று சொல்லிக்கொண்டு எடுத்துக்கொண்டவர்கள் திருப்பி கொடுக்காமல் அப்படியே வைத்துக் கொண்டு விட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன் இதை பற்றி வன்மையாக கண்டிக்கிறான். எத்தனையோ பெண்களுடைய கணவன் வஃபாத்தானதுக்கு பிறகு, கணவனுடைய வஃபாத்துக்கு பிறகு எத்தனையோ தாய்மார்கள், மௌத்தான மையத்துடைய தாய்மார்கள் முன்வந்து இது மருமகளுக்கு கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி அவர்கள் அதை நிறுத்திவிட்டார்கள். நாங்கள் கொடுக்க மாட்டோம், மருமகள் வீட்டுக்கு வந்தவள் தானே, வீட்டுக்கு வந்தவள் அவள் தேவை முடிந்து விட்டது, எங்களுடைய மகன் வஃபாத்தாகிவிட்டால் அவருடைய தேவை இந்த வீட்டுக்கு இல்லை, வந்த வழியை பார்த்து கொண்டு போய்விடலாம் என்று சொல்லக்கூடிய நிலை ஜாஹிலியத்து மீண்டும் இந்த உலகத்துக்கு திரும்பி வந்திருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய சமூகத்தில் இப்படிப்பட்ட அநியாயங்கள் பரவலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக வினயமாக சொல்லுகின்றேன், குர்ஆன் ஒரு இடத்தில் சொல்லுகிறது, நசீபன் மஃரூதா, குறிப்பிடப்பட்ட பங்கு, அளக்கப்பட்ட பங்கு, ஃபர்து செய்யப்பட்ட, அதாவது ஒவ்வொருவருடைய அளவும் நிச்சயப்படுத்தப்பட்ட, அளவு சொல்லப்பட்ட பங்குகளை குர்ஆன் சொல்லி இருக்கிறது. அரைவாசி என்பதாக, காவாசி என்பதாக, அரிக்காவாசி என்பதாக, 3ல் 1 என்பதாக, 3ல் 2 என்பதாக, 6ல் 1 என்பதாக. சுப்ஹானல்லாஹ், இந்த கணக்குகளை எல்லாம் குர்ஆன் பேசி இருக்கிறது. ருபு என்பதாக, நிஸ்ஃப் என்பதாக, சுமுன் என்பதாக பேசியிருக்கிறது. அதற்கு பிறகு சுலுசைன் என்பதாக 3ல் 2, சுலுஸ் 3ல் 1, சுதுஸ் 6ல் 1. சுப்ஹானல்லாஹ், இந்த கணக்குகளை எல்லாம் குர்ஆன் பேசி இருக்கிறது. கணவனுடைய உடைமைகள் மனைவிக்கு இப்படி போய் சேர வேண்டும். வயிற்றில் தரித்திருக்கக்கூடிய குழந்தை, கற்பம், தாய் மனைவி கற்பனையாக இருக்கும் பொழுது கணவன் வஃபாத்தாகிவிட்டால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அனந்தர சொத்தில் பங்கு இருக்கிறது. மறந்து விடாதீர்கள்.
மறந்து விடாதீர்கள். அது அவர் அந்த குழந்தைக்கு போய் சேர வேண்டும். அது பிறக்கக்கூடிய குழந்தை ஆணாக பிறக்கலாம், பெண்ணாக பிறக்கலாம், ஒன்றாக இருக்கலாம் அல்லது ரெண்டாக இருக்கலாம். பிறக்கும் பொழுது மௌத்தாகி பிறக்கலாம். அவைகளுக்கெல்லாம் ஃபிக்ஹுடைய மார்க், ஃபிக்ஹில் சட்டம் இருக்கிறது. எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும், எப்படி பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். நாங்கள் பிரச்சனைப்பட்டுக் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. அனந்தர சொத்து உடைய விடயத்தில் கவனம் செலுத்துங்கள். அனந்தர சொத்து சரியாக பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். சூரத்து நிசாவில் அல்லாஹ் சொல்லுகின்றான், யூசிக்கும் அல்லாஹு ஃபி அவுலாதிக்கும், அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளுடைய விஷயத்தில் வசியத்து செய்கிறான். அல்லாஹ் எவ்வளவு இரக்கமுடையவன், அல்லாஹ் எவ்வளவு இரக்கமுடையவன். ஒருவர் மௌத்தாகும் பொழுது தன்னுடைய குழந்தைகளை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வசியத்து செய்வது போல, எங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு எங்களுடைய உடைமைகள் எங்களுடைய குழந்தைகளுக்கு எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தில் அல்லாஹ் வசியத்து செய்கிறான். சுப்ஹானல்லாஹ். அதை அந்த ஆயத்தை ஆரம்பித்த அல்லாஹ், வசியத்தை கொண்டு ஆரம்பித்த அல்லாஹ் எப்படி தெரியுமா முடிக்குகின்றான்? ஃபரீலத்தம் மினல்லாஹ், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிச்சயப்படுத்தப்பட்ட பங்குகள், உறுதி செய்யப்பட்ட பங்குகள். பெண் குழந்தைக்கு இத்தனை வீதம் போய் சேர வேண்டும், மனைவிக்கு இத்தனை வீதம் போய் சேர வேண்டும், வாப்பக்கு உம்மக்கு இத்தனை வீதம் போய் சேர வேண்டும். இது ஃபர்து, அதாவது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிச்சயப்படுத்தப்பட்ட பங்குகள் என்பதை மறந்து விடாதீர்கள். இரண்டாவது அடுத்ததாக சொல்றான், சூரத்து நிசாவுடைய 12வது ஆயத்தை முடிக்கும் பொழுது சொல்றான், வசியத்தம் மினல்லாஹ், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பயன் தரக்கூடிய, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு வசியத்தாக இருக்கட்டும், ஒரு வசியத் என்பதாக சொல்லுகின்றான். யூசிக்கும் அல்லாஹ் என்றான், ஃபரீதத்தம் மினல்லாஹ் என்றான், மறுவ வசியத்தம் மினல்லாஹ் என்றான். அதுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் இன்னொரு இடத்தில் சொல்கின்றான், நசீபன் மஃப்ரூதா, நசீபன் மஃப்ரூதா. சுப்ஹானல்லாஹ். எப்படி தொழுகையை பார்த்து சொல்கின்றானோ, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூதா, கிதாபன் மௌகூதா என்று சொல்லுவது போல நசீபன் மஃப்ரூதா. தொழுகை எத்தனை மணிக்கு? 12:26க்கு லுஹர். 12:30க்கு யாரும் சொல்றது இல்லை. ஒரு ரவுண்ட் ஃபிகர் ஆக்கிடுவோமே, 12:15, 12:30, 12:45 என்று சொல்றது இல்லை. 12:26க்கு தான் அசான். எத்தனை மணிக்கு இஃப்தார்? 6:22க்கு இஃப்தார். 20 ஆக்கிடுவோமே, இல்ல, 22 தான் அது, 23 அல்ல. எப்படி அதற்கு நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ இதே போல அல்லாஹ் சொல்லுகிறான், ஒருவருடைய வஃபாத்துக்கு பிறகு அவருடைய உடைமைகள் எப்படி பங்கு வைக்கப்படும். தொழுகைக்கு நேரம் சொல்லுவது போல, தொழுகைக்கு நேரம் அளக்கப்பட்டிருப்பது போல நசீபன் மஃப்ரூதா, அளவுகள் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, அளவுகள் நிச்சயப்படுத்தப்பட்டு விட்டது. அது 6,60,072 ரூபாவாக இருக்கலாம், 2 ரூபாவும் இத்தனை சதங்களாக இருக்கலாம்.
எனவே இந்த விடயத்தில் கவனம் செலுத்துங்கள். இது மிகப்பெரிய ஒரு பாவம். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதில் பொடுபோக்குத்தனம் செய்யக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், தில்க ஹுதூதுல்லாஹ், இவைகள் அனைத்தும் அல்லாஹுடைய எல்லைகள், அல்லாஹ்வினால் நிச்சயப்படுத்தப்பட்ட, அல்லாஹ்வினால் உருவாக்கப்பட்ட எல்லைகள். இது பவுண்டரி, இதை மீறாதீர்கள். இதுக்கு உள்ளே இருந்து கொண்டு இறைவனுக்கு யார் வழிபடுவார்களோ அவர்கள் சுவர்க்கத்துக்கு போவார்கள், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், சூரத்து நிசாவுடைய 14வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வத்தில்க, இந்த ஆயத்துக்களை, இந்த எல்லைகளை யாரு மீறுவார்களோ, வயத்தஅத்த ஹுதூதஹு யுத்ஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா, அவர்களை அல்லாஹ் நிரந்தரமாக நரகத்துக்கு தள்ளி விடுவான், நிரந்தரமாக நரகத்துக்குள்ளே நுழைய வைத்து விடுவான் என்று குர்ஆன் சித்தரிக்கிறது, என்று குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, படியுங்கள். ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் அந்த மையத்து வீட்டில் பேசப்படக்கூடிய பாடங்களில் அனந்தர சொத்தினுடைய பாடம் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அந்த ஊர் பிரதேசத்தினுடைய உலமாக்கள் அந்த வீட்டுக்கு போய் சூரா யாசின் ஓதுவது போன்று, அங்கே போய் நடைபெறக்கூடிய கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பது போன்று மிக வினயமாக சொல்லுகின்றேன். அதைவிட மிக முக்கியமானது, அந்த வீட்டுக்குள்ளே சண்டை பிடிக்காமல், அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பரஸ்பரம் பொருந்தின, பரஸ்பரம் பேணப்படக்கூடிய ஒரு குடும்பத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்றிருந்தால் அந்த வீட்டுக்கு உள்ளே அனந்தர சொத்துக்கள் எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் அந்த வீட்டுக்குள்ளே பேசப்பட வேண்டும். அந்த ஒரு நிலை இந்த நாட்டுக்கு திரும்பி வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய சந்தர்ப்பத்தை நாம் அனைவருக்கும் ஆக்கி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
ஃபதஹிர்னி யா ரசூலல்லாஹ், ஃபதஹிர்னி யா ரசூலல்லாஹ், என் உள்ளத்தை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த விபச்சாரத்தின் தண்டனை கொலை என்றால் செய்யுங்கள் என்னை. வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை இந்த பூமியில் கீழே விழ முடியாது ரஹ்மானுடைய அறிவில்லாமல். நம்ம நினைச்சு பார்த்தா எவ்வளவு பாவம். என் ரப்பு இதை குறித்து நாளை மறுமையில் என்னிடத்தில் கேட்டால் என் நிலைமை என்ன? உனக்கு கலிமாவை கொடுத்தேன், என்ன குறை வைத்தேன்? உனக்கு இந்த தௌஹீதை கொடுத்தேன், என்ன குறை வைத்தேன்? ஷிர்கிலிருந்து உன்னை பாதுகாத்தேன், நீ பாதுகாத்தாயா, என்ன குறை வைத்தேன்? எத்தனையோ பேர் வழி தவறி வழிகட்ட கொள்கைகளை பின்பற்றி இருக்கும் பொழுது குர்ஆன் சுன்னாவில் உன்னை இணைத்தேன், என்ன குறை வைத்தேன்? உடலின் ஆரோக்கியத்தை கொடுத்தேன், உடலின் சுகத்தை கொடுத்தேன், மனைவியை கொடுத்தேன், குழந்தைகளை கொடுத்தேன், ஆனால் ஏன் இந்த பாவத்தை செய்தாய் என்று கேட்டால், ஒரு செருப்பின் சத்தத்திற்கு பயந்தாயே அடியானே, என்னை ஏன் பயப்படவில்லை நீ? என்ன பதில் சொல்வீர்கள்? அந்த பதில் சொல்வதற்கு பயந்துதான் அந்த பெண்மணி ஓடி நின்றார்கள். ஃபதஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னால முடியாது ரப்பே, என்னை இந்த பூமியிலேயே தண்டனை எடுத்துக்கொள் யா அல்லாஹ். போய் நின்னார்.